சுக்கர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இது நாள் வரைக்கும் எப்படியோ இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வளமான வாழ்க்கை அமைய தெய்வங்களுடைய அணுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கட்டுங்க வாழ்த்துக்கள் இப்போ தலைமை பார்த்திருப்பீங்க தலைக்கு மேல சுத்தக்கூடிய கத்தியா வாழ்க்கை போயிட்டு இருக்கு எப்போ என்ன நடக்குமோன்னு தெரியாத மாதிரி இன்னைக்கு ஒரு நாள் கடந்து போறதே பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி திடீர் திடீர் திடீர்னு நிறைய பிரச்சனைகளையும் அடுத்த அடுத்து அடுத்து வாழ்க்கையில பாத்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க தான் துலாம் ராசிக்காரன் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீதும் அதீத நம்பிக்கை கொண்டவங்க சோ கண்டிப்பா கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு வகையில நல்லது செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க சோ அதற்கு பலன் தரக்கூடிய வகையில செவ்வாய் பகவான் அதாவது சன்னீஸ்வர பகவானுக்கு அடுத்தபடியா வலிமையான கிரகமா ராகுவும் கேதும் வளம் வராங்க அவங்களுக்கு அடுத்தபடியா செவ்வாய் பகவான் வளம் வராரு அது நவக்கிரகங்களுடைய தளபதினு இவரை சொல்லலாம் பூமிக்காரகன் அங்காரகன் பெயர் கொண்ட நீதியை நிலைநாட்டக்கூடியவரும் இவராக வராரு ஸோ இந்த கிரகம் உங்களுக்கு சாதகமா நிக்குது அடடா பரவாயில்லையம்மா குரு பகவான் தான் நல்லது செய்வார் நினைச்சுக்க செவ்வாய் பகவான் நல்லது பண்ணுவார் போலியே அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல தான் தப்பு இருக்கு இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல வலுவான்னு நிலையில இல்ல வீக்கா இருக்காருன்னு வைங்க அவ்வளவுதான் உங்க வாழ்க்கை ஓ ஜோதிடத்தை பாக்குறதுக்கு வராங்க அப்படின்னாக்க கஷ்டமா இருக்கு அது இது ஏதாவது பிரச்சனையை சொன்னாங்கன்னா உங்க ஜாதகத்தை வாங்கி பாக்குறப்போ சன்னீஸ்வர பகவான் எங்க இருக்காரு அவருடைய பார்வை எங்கெங்க இருக்குதுன்னு பாக்குற மாதிரியேதான் செவ்வாய் பகவானையும் நாங்க பாப்போம் அதாவது துலாம் ராசிகளுக்கு இவரால நல்லது நடக்குதுங்கிறது எப்படின்னா ஒரு கெட்டவன் நமக்கு வந்து ஒரு நல்லது செய்யற மாதிரி வைங்களேன் அதாவது துலாம் ராசி படக்கூடிய துன்பத்தை பார்த்துட்டு நம்மள அடிக்க வந்தவனே ஆறுதல் சொல்லிட்டு போற மாதிரி செவ்வாய் பகவான் என்ன பண்றான்னா மத்த கிரகங்களால உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பும் நீங்க படக்கூடிய கஷ்டத்தையும் பார்த்து கொஞ்ச நாளைக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்றேன்பா அப்படின்னு வந்து உக்காந்துருக்காரு அடுத்த நாற்பத்தி நாட்களுக்கு துலாம் ராசிக்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும் குறிப்பா பண ரீதியா ஓகேங்களா சோ அதுதான் இப்ப என்னங்கறது தெளிவா பாக்கணும் அதாவது ஜூன் மாதம் ஆறாம் இருந்து ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இப்ப வந்து செவ்வாய் பகவான் கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு மாற்றம் ஆகியிருக்கார் அந்த ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த சிம்மத்துல பயணம் பண்ணக்கூடிய இந்த நேரத்துல இந்த பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்காரர்களுக்கு பணத்துல பொருளும் கோடீஸ்வர யோகத்தை லாபத்தை மகிழ்ச்சியை அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போறார் கேட்கவே நல்லா இருக்கு நிஜமா என் வாழ்க்கையில நடந்த சந்தோஷம் தான் உன தேடி வந்து நன்றி சொல்லுவோம் அப்படின்னு இப்ப துலாம் ராசி யோசிப்பீங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் காரணத்தோட நான் சொல்றேன் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை போகக்கூடிய ஒரு விஷயம் சோ தெரிஞ்சுக்கோங்க அந்த வகையில துலாம் ராசிகளிலிருந்து இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது அற்புதமான பலங்களை கொடுக்க போகுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பதினோராம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார் இப்போ இந்த பதினோராம் இடம் அப்படிங்கறத எதை குறிக்கும் தெரியுங்களா செல்வாக்கு வியாபாரத்துல வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய இடம் குடும்பத்திலயும் சரி சமுதாயத்திலும் சரி மதிப்பு மரியாதை உயரக்கூடிய இடம் எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு மரியாதை தேடிக்கிட்டு வரும் இதே போல கலைத்துறையில சுக்கர ஆறாம் இடத்துல இருந்தாலே சரிங்க செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு வருவதனால கலைத்துறையில இருக்கிறவங்க ஏராளமான நன்மைகளை பார்க்க போறீங்க அதாவது சுக்கர பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ரிஷபராசில அஷ்டமா ஸ்தானத்துல இருக்காரு உடைய வார்த்தைகள் மூலமாக வருமானம் அதிகரிக்கும் செவ்வாய் சுக்கரன் இரண்டாம் இடத்தை பார்க்கிறாங்க இதனால வருமானம் அதிகமாகும் தொழில் ரீதியாக்க பேச்சையே தொழிலாக கொண்ட அதிகாரத்தோடு சேர்ந்த வார்த்தைகள் அதன் மூலம் வருமானம் அதிகரிக்கும் அதே போல இனிமையான வார்த்தைகளை பேசுவேன் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திப்பீங்க ஒட்டு மொத்தமா அற்புதமான காலகட்டமா அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் துலாம் ராசிகளுக்கு வாய்க்க பெற்று தொழில் முறையில நல்ல மாற்றம் நீங்க இருக்கூடிய இடத்துலயே வந்து உங்க சேவையை தேடி வருவாங்க இருக்கூடிய இடத்துல வந்து பார்த்தாக்க பேரு புகழ் பதவி பணம் எல்லாம் வந்து கொட்டும் உங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாகும் லாபம் அதிகரிக்கும் தொழில வியாபாரத்துல லாபம் அப்படிங்கறது அபரிமிதமா இருக்கும் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க என்னடாது அப்படின்ற மாதிரி அதே போல படிக்குரிய மாணவர்களுக்கு அறிவு சார்ந்த விஷயங்கள் தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி கிடைக்கூடிய மாதமா இருக்க போகுது இதோட இரண்டாம் இடத்துக்கு தன்னோட சொந்த வீட்டை செவ்வாய் பார்க்கறதுனால உங்க வார்த்தைகளால நீங்க எதிர்பார்த்த பல்கலைக்கழகங்கள்ல சீட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதே போல உங்களுடைய கால ஆசைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகும் இது மட்டும் இல்லைங்க துலாமராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முறையில் இருந்த தடைகள் அனைத்தும் நீங்கும் ஓடி போனவங்களுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி ஓடி போனவங்களுக்கு கூட திரும்பி வந்து ராஜ்யத்தை ஆளும் ஆற்றலை ஏற்படுத்தக்கூடியது இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்கு அது நமக்கு ஒண்ணுமே தெரியல வேடிக்கை பாத்துட்டு இருக்கணும் வைங்க அங்க ஒரு சிம்மாசனத்தை போட்டு வாப்பா வந்து ஆட்சி செய்ப்பான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு துலாமராசிகளுக்கு செவ்வாய் பகவான் ஒரு சிம்மாசனத்தை போட்டு உங்களை வந்து ஆள வைக்க போறாரு அழுத காலம் போச்சு இனி வந்து ஆட்சிதான் இந்த காலகட்டத்துல ஒட்டு மொத்தமா அளவில் அதிகமான நல்ல பழங்களை நீங்க அனுபவிக்க போறீங்க புதிய பொருட்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கு வண்டி வாகனம் சொத்து பத்து வீடு கட்டுறது மனை வாங்குறது இப்படி எல்லா வகைகள்லுமே நீங்க ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே அடையக்கூடிய மாதம்னு சொல்லலாம் இதோட குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல சில நல்ல செய்திகளை பெறுவீங்க தன்னம்பிக்கை அதிகமாகும் திருமணம் ஆகாதவளுக்கு நல்ல செய்தி நல்ல வரன் தேடி வரும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை தேடிக்கொண்டிருக்க நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட அமையும் இதோட சிலருக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் அதே போல பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும் அற்புதமான காலகட்டமா இருக்க போகுது கூட பொறணவங்க விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது ஏன்னா துலாம் ராசிக்காரங்களே செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்லது பண்றாரு ஆனா செவ்வாய் பகவான் எந்த உறவுகளை கூறிக்கூடிய கிரகம் தெரியுமா உடன்பிறப்புகளை கூறிக்கூடிய கிரகம் சோ இவரை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டில எல்லா விதங்களிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதமான பலங்களையும் நன்மைகளையுமே வாரி வாரி கொடுத்தாலும் உடன்பிறப்புகள் விஷயத்துல எச்சரிக்கையா இருக்க சொல்றாரு ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி உங்களுடைய உடன்பிறப்புகளாலேயே தடைப்படும் அவங்க பண்ண தப்பு தண்டாவுக்கு எல்லாம் நீங்க போய் கட்டி பதில் சொல்ற மாதிரி இருக்கும் நீங்க அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒதுங்கி நிக்கிற மாதிரி இருக்கும் ஏன் அவங்களே உங்களை எதிரியா நினைச்சு நிறைய இடங்கள்ல சண்டை சச்சிகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க பார்த்து உஷாரா இருக்கும் உடன்பிறப்புகள் கிட்ட அப்ப கூட போறதவங்கிட்ட மட்டுமானாக்கா அதுவும் கிடையாது அந்த வகையில இருக்கக்கூடிய அண்ணனோ தம்பியோ ரெண்டாவது ரெண்டாவது வகை மூன்றாம் வகையுன்னு சொல்லுவாங்க இல்லையா சித்து பையன் பெரிய பையன் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா அங்காளி பங்காளி ஏதாவது ஒரு வகையில அந்த உறவுகளாக இருந்தாலும் சரிங்க எச்சரிக்கையா இருக்கணும் ஸோ நேரம் காலம் நல்லா இருக்கு பட் உறவுகளால் நம்முடைய உள்ளம் கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு உஷாரா இருங்க இதோட வருமானத்துல உயர்வு ஏற்படுது இதோட கடன் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறுவீங்க கடன் வந்து முழுசா அடைச்சிருவீங்க புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிக்க போறீங்க புதிய வேலையை தொடங்குவீங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரங்கிட்ட இருந்து பாராட்டுகளை பெறுவீங்க சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதே போல அரசு தொடர்பான வேலைகள் எந்த தடைகள் நீங்குது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணா கூட சரி மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் ஆகும் பணவரவு அதிகமாகுது முன்னேற்றமான காலகட்டம் அதே போல வேலையில வணிகத்துல நல்ல வெற்றியை பெறுவீங்க அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு லாபம் முன்னேற்றுங்க ஒட்டு மொத்தமா இதோட நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒரு முதலில் கீழே வேலை பார்த்தா கூட சரி பணியிடங்கள்ல தலைமை பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும் சமுதாயத்துல மதிப்பு மரியாதை புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது இதோட உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும் இதோட கடினமான வேலையை கூட சுலபமாக செய்து முடிக்கூடிய ஆற்றலை பெற போறீங்க சோ ஒட்டு மொத்தமா துலாம் ராசிக்கு இந்த செவ்வாய் பகவான பொறுத்த வரைக்கும் நீங்க கனவு கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்க போறாரு இது நாள் வரைக்கும் கழுத்தை நடிச்சுட்டு இருந்த கடன் கழுத்தை நடிச்சுக்கிட்டு இருந்த உறவுகளுடைய சண்டை சச்சரவு எல்லாமே முழுவதுமா சரியாகுது ஸோ செவ்வாய் பகவானை கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பை மட்டும் துலாம் ராசி பயன்படுத்திக்கிட்டா வாழ்க்கை சிறக்கும் இந்த நாப்பத்தஞ்சு நாள்ன்றது இந்த நாட்களோட போகாது அடுத்த பல வருடங்களுக்கு கூட இந்த பலன்கள் உங்களுக்கு எந்த வகையிலுமே துணை வரும் சரிங்களா சோ இந்த வாய்ப்பு நிலைச்சிருக்க செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிர்ஷ்ட தெய்வமான முருகப்பெருமான குறிப்பா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அடி பாதாளத்துல உங்க வாழ்க்கை இருந்தாலும் சரியா மேலுக்கு வர முடியும் வாழ்க்கை சிறக்கும் வழி பிறக்கும் வாழ்த்துக்கள் முடிஞ்ச குடும்பத்தோட அந்த திருச்செந்தூர் ஆண்டவரை ஒரு முறை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க வெயிலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லை கந்த கடவுள் இருக்க கருணை மூர்த்தி இருக்க கண் கலங்காத வாழ்க்கையோட கவலை இல்லாத வாழ்க்கையோட துலாம் துவண்டு போன வாழ்க்கையை விட்டு வெளியே வர போறீங்க மகிழ்ச்சியா வாழ போறீங்க வாழ்த்துக்கள்